வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கை ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வத்தல் போட்டு ஸ்டோர் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டுக்கிற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த உருளைக்கிழங்கு வத்தல் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த சம்மரில் பார்த்திங்கன்னா எந்தெந்த காய்கறிகள்லாம் கொஞ்சம் விலை குறைவாக இருக்குதோ அதெல்லாம் நம்ம இந்த மாதிரி வத்தல் மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா விலை அதிகமாக ஏறும்போது அதை நம்ம குழம்புல போட்டு வைக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து இந்த டைமில் எனக்கு இன்னும் உருளைக்கிழங்கு விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்காக நான் வத்தல் போட்டு வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணேன். அதை வந்து உங்களுக்கு வீடியோவை எடுத்து காமிச்சிருக்கிறேன். தேவைப்படுறவங்க இதே மாதிரி வந்து வத்தல் போட்டு பாருங்கள். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம் உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உருளைக்கிழங்கு தான் 1 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் 1/4 கிலோ அளவுக்கு பார்த்திங்கன்னா பேபி பொட்டேட்டோஸ் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இந்த கொடி உருளை அப்படின்னு சொல்லுவாங்க, வெற்றிலை வள்ளி கிழங்கு, அது வந்து எங்கள் வீட்டில் கொடியில் இருந்துச்சு. ஸோ அது கொஞ்சம் பறித்து நான் இது கூட வத்தல் போடுறதுக்காக எடுத்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். அந்த உருளைக்கிழங்கு அந்த கொடி உருளையிலையும் வந்து நம்ம வத்தல் போடலாம் அப்படின்றதுக்காக நான் இது உங்க கூட போட்டு காமிச்சிருக்கிறேன். ஸோ இதுவும் உங்களுக்கு கிடச்சிதுன்னா இந்த மாதிரி வத்தல் போட்டு வச்சுக்கோங்க. அதுவுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த உருளைக்கிழங்குல ஒரு 10-15 நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கு மேலே இருக்கிற தோல்லாம் அந்த மாதிரி வந்து நம்ம தேங்காய் நார் போட்டு தேய்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா ஓரளவுக்கு நல்லா வெள்ளையாகிடும். அதே மாதிரி அந்த பெண்டு பெண்டாக இருக்கிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா மண் தேங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்த நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. நான் வந்து எல்லாத்தையும் தோல் அப்படியே எடுக்காமல் எந்தெந்த இடத்துல வந்து நல்லா பெண்டு பெண்டாக இருக்குதோ அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா இருக்கிற இடத்துலலாம் அப்படியே தோல் அப்படியே விட்டுட்டேன். ஸோ அந்த மாதிரி நான் வந்து தோல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். கூடவே அந்த கொடி உருளை வெற்றிலை வள்ளிக்கிழங்கையும் வந்து தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணியில் 2-3 தடவை போட்டு அலசிட்டு இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஸ்லைசர் உங்கள்கிட்ட எந்த மாதிரி இருக்குதோ அதை பார்த்து எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு போகிற மாதிரி நம்ம ரொம்ப மெல்லிசாக வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அதை நம்ம வேக வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு காய வைக்கிறதுக்குள்ளே எல்லாமே உடஞ்சி உடஞ்சி வந்துடும். ஸோ அதனால் அந்த சிப்ஸு போடுற மாதிரி 2 மடங்கு திக்காக இருக்கிற மாதிரி பார்த்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நான் வந்து இந்த ஸ்லைஸ் பண்ணதை உடனே உடனே எடுத்து எடுத்து நான் தண்ணியில் போட்டேன். ஏன்னா அது உருளைக்கிழங்குடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். அதனால் நான் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ண ஸ்லைஸ் பண்ண அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் போட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் இந்த சைஸ்க்கு பார்த்திங்கன்னா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துருக்குறேன். இது தண்ணியில் போட்டோம் அப்படின்னாக்கா நல்லா அந்த கலரும் சேஞ்ச் ஆகாது. அதே மாதிரி நல்லா ஸ்டிப்பாக நிற்கும். அப்படியே இந்த மாதிரி வள வளன்னு இல்லாமல் ஸ்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் தண்ணியில் எடுத்து போட்டுருங்க உடனே.
எந்த அளவுக்கு சீவுறீங்களோ அப்போ எடுத்து எடுத்து அப்படியே டக்கு டக்குன்னு தண்ணியில் போட்டுக்கினே இருங்க. கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போது இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நான் இந்த உருளைக்கிழங்கு தனியாக எடுத்து வேக வைக்க போகிறேன். அதே மாதிரி அந்த கொடி உருளை வெட்டலை உருளைக்கிழங்கை தனியாக வந்து வேக வைக்க போகிறேன். அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்றதுனால தனித்தனியாக வந்து இந்த மாதிரி வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த கொடி உருளை பார்த்திங்கன்னா மூட்டு வலியெல்லாம் சரி பண்ணும். அதுக்கு வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போது இந்த உருளைக்கிழங்கை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணதுக்கப்புறம் 2 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி அந்த கொடி உருளை பார்த்திங்கன்னா அது வெண்டைக்காயில் அதே மாதிரி இந்த கருணக்கிழங்குல இருக்கிற மாதிரி வழவழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கையில் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பிசு பிசுன்னு ஓட்டுற மாதிரி இருக்கும். கையிலலாம் வழவழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நல்லா நம்ம இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் அதை வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த கிழங்கும் 2 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நான் 2 கிழங்குமே வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு நல்லா சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்குலாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா 1 இன்ச் அளவுக்கு தண்ணி நிற்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பலாம் தண்ணி ஊற்றிலாம் வேக வைக்க தேவையில்ல. ஸோ இந்த கொடி உருளை பார்த்திங்கன்னா அதுக்கு கொஞ்சம் ஒரு 2 இன்ச் அளவுக்கு கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது இந்த கிழங்கை பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண கிழங்க ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அதுக்கு மேலே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் தான் வேக வைக்க போகிறோம். அந்த கொடி உருளை பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷமாவது வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ உப்பு வந்து நம்ம ஒரு முக்கால் பதத்துக்கு தான் போடணும். அப்போ தான் வந்து நமக்கு வத்தல் வந்து காஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். உப்பு நீங்கள் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்து போட்டிங்க அப்படின்னாக்கா வத்தல் காஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து உப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ இன்னொரு விஷயம் பார்த்திங்கனாக்கா நான் பச்சை மிளகா பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து காரம் இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு 4 பச்சை மிளகாய் கிள்ளி அதில் போட்டுக்கிட்டேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் அப்படின்னாக்கா நீங்கள் போட்டுக்கோங்க, வேண்டான்னா பச்சை மிளகாய் சேர்க்க வேண்டாம். இப்போது இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்லேயே வச்சுட்டேன். இந்த கொடி உருளை நான் ஃபஸ்ட்லேயே எடுத்து 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே வச்சுருந்தேன். அது வந்து நம்ம கையில் எடுத்து பார்த்தோம், இந்த மாதிரி உடச்சி பார்த்தோம் அப்படின்னா உடையும் அப்படின்ற ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துட்டேன். இந்த உருளைக்கிழங்கும் பார்த்திங்கன்னா கையில் எடுத்து பார்க்குறப்ப வெந்திருக்கணும். ரொம்ப வந்து குழ குழலாம் வேக வச்சிடாதீங்க, அப்புறம் நமக்கு வந்து உடஞ்சி உடஞ்சி வந்துடும். நம்ம கையில் எடுத்து பார்க்குறப்போ லைட்டாக அமுங்கணும். அந்த மாதிரி வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு அதுக்கப்புறம் வெயிலில் வந்து 1லேருந்து 2 நாள் காய வச்சிங்க அப்படின்னாக்கா நல்லா சூப்பராக காஞ்சிரும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா ஒரே நாளில் காஞ்சிரும். நான் எப்பயுமே வத்தல் போட்டு முடிக்கிறதுக்கு எப்படியும் 12லேருந்து 1 ஆகிடும். ஸோ அந்த அரை நாள் காஞ்சிது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் காய வச்சேன். ஸோ இது காய வைக்கிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காது. கரெக்டாக ஒரு நாள் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், காய வச்சு எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் வத்தல் போட்டு வச்சுக்கிட்டிங்கனாக்கா நீங்கள் வருஷம் முழுக்க நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து வத்தலில் நீங்கள் சிப்ஸ் மாதிரி நீங்கள் பொரிச்சு சாப்பிட்லாம். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் அந்த உருளைக்கிழங்கு வத்தல்.
ஒரு ஸ்லைஸு உருளைக்கிழங்கு சிப்ஸ் எடுத்து வாயில் வச்சோம் அப்படின்னாக்கா அதுவே வாய் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு மாவு தன்மை அதிகமாக இருக்கும் அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸில். ஒரு 2-3 ஸ்லைஸ் நீங்கள் உருளைக்கிழங்கு சிப்ஸை வச்சு ஒரு வேளை சாப்பாட்டை முடிச்சிடலாம். அந்த மாதிரி வந்து தொட்டுக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. மேலே பொடி பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், அப்படி இல்லைனா வெறும் பெப்பர் தூள் உப்பு சேர்த்து போட்டுக்கலாம். புதினா பவுட்ரு பண்ணி அது கூட நீங்கள் மேலே உப்பு புதினா அதுக்கப்புறம் மிளகாத்தூள் இது கூட நீங்கள் கலந்து போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட என்ன ஃப்ளேவர் இருக்குதோ அதை கூட நீங்கள் போட்டு இந்த மாதிரி வந்து மேலே பொடி தூவி சாப்பிட்லாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வெறும் வாயிலே நீங்கள் சிப்ஸு போட்டிங்க அப்படின்னாக்கா வெறும் வாயிலே சாப்பிட்ருவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம கடைகளில் விற்கிற மேஜிக் மசாலா கூட நம்ம போடலாம். அந்த மேஜிக் மசாலா எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா இது கூடவே நான் அந்த கொடி உருளையும் பொரித்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதுவுமே பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வத்தல் வந்து பொரிக்கிற மாதிரி நான் வீடியோ எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்நாக்ஸ் வீடியோ எடுத்தேன். அதனால் ரொம்ப நேரம் நிற்கிறதுனால எனக்கு கால் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்றதுக்காக டக்கு டக்குன்னு வந்து எண்ணெயை சரியாக வடிகட்டாமல் எடுத்துட்டேன். அதனால் கையில் எண்ணெய் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இது வந்து எண்ணெய்லாம் ரொம்பலாம் இழுக்கலை. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சிங்கனாலே உங்களுக்கு சூப்பராக பொரிஞ்சு வந்துடும். அதே மாதிரி இந்த கொடி உருளை கிடச்சாலும் இந்த மாதிரி சிப்ஸு போட்டு பாருங்கள், அதுவுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சீசன் டைமில் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் நிறைய வாங்கி இந்த மாதிரி வீட்டில் சிப்ஸ் மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னாக்கா குழந்தைங்களுக்கு வெளியில் வாங்கி கொடுக்காம வீட்லேயே சிப்ஸ் ரெடி பண்ணி தரலாம். ஸோ இந்த மாதிரி சிப்ஸு போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு கமெண்டில் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்க மற்ற ரெசிபிஸ் வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.